ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறும் பச்சோந்தி குணம் கொண்ட உன் உறவுகளோடு ஒட்டி இருப்பதை விட தன்னம்பிக்கையோடு நின்றுவிடு. அதுவும் தனியாக தனித்துவமாக நின்றுவிடு தங்கமே. நடப்பவை அனைத்தும் உனது நன்மைக்கு என்று எப்போது நீ நினைக்கிறாயோ உணர்கிறாயோ அப்போதுதான் உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். யோசிச்சுப்பார். முன்பு எப்படி இருந்தாய், இப்போது சாயின் பிள்ளையாகிய நீ எப்படி இருக்கிறாய்? தெளிந்து விட்டாய் தங்கமே. விதைகளானது எங்கே தூக்கி எறிந்தாலும் அது முளைக்கும். அதுபோல்தான் உன்னை யார் தூக்கி எறிந்தாலும் உன் வாழ்க்கை முன்னேற இந்த சாயி உன்னோடு எப்போதும் துணையாக இருப்பேன் என்பதை உணர்ந்து கொண்டாய் அல்லவா? பின் என்ன தங்கமே, இப்போது நீ கண்களில் வழியும் கண்ணீரோடு நிரந்தர தீர்வுக்காக இந்த சாயியை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளையின் மனது எனக்கு தெரியாதா என்ன? அழாதே, அழக்கூடாது. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவதுதான் இந்த சாயியின் பொறுப்பு. நான் இருக்கிறேன் மகளே. உனக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தால் என்ன, எத்தனை துன்பங்கள் வந்தால் என்ன, தைரியமாக எதிர்கொண்டு விடு. நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல், நான் சாயின் பிள்ளை என்று. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. திரும்பவும் சொல்கிறேன், நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு செல். உன் சோதனைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் சாதனையாக்கி நான் மாற்றி தந்து விடுவேன். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. எல்லோரும் வருவார்கள் போவார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வருவார்கள் போவார்கள். பயப்படாதே, கலங்காதே. அனைத்தும் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை உன் மனநிலையில் இருக்கணும். மாற்றங்கள் வரும் என்று காத்து கொண்டு இருக்கணும். கட்டாயம் வரும். மாற்றக்கூடிய அனைத்து வாய்ப்பும் உனக்கான வாய்ப்பாக இங்கு காத்து கொண்டிருக்கிறது. சாயின் அருளால் நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கப் போகிறது. எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். அது பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி. உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. கண்டதையும் போட்டு மனம் குழப்பிக் கொள்ளாதே. ஏன்னா பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். உனக்கு யாரும் இல்லை என்று ஏன் கவலைப்படுகிறாய்?
நீ போராடி கொண்டிருக்கிறாய். போராடி கொண்டிருப்பவனுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். துவண்டு போவனுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்காது. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அதற்கு நான் பொறுப்பு. எதையும் மாற்றிவிடலாம். என்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள் சாயி. ஆனால் என்னை வாழ வைக்க நீ மட்டும் இருக்கிறாய் என்று ஒரு வார்த்தை சொன்னை அல்லவா, அது போதும். நம்பி வாழ்ந்துவிடு, என்னை நம்பி வாழ்ந்துவிடு. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் எதுவும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை நிச்சயமாக அர்த்தம் உள்ளதாக மாற்றித் தருவேன். உன் வலிகளும் குறைந்துவிடும், உன் வேதனைகளும் குறைந்துவிடும். நோயானது தீர்ந்து ஆரோக்கியமான மனதை பெறுவாய், ஆரோக்கியமான உடலை பெறுவாய். உன் குடும்ப சூழலை உயர்த்தி நான் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு விடுவேன், நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவேன். நீ எந்த இடத்திலெல்லாம் தலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் உன்னை நான் மதிப்போடு உயர்த்தி காண்பிப்பேன், மரியாதையோடு உயர்த்தி காண்பிப்பேன். நீ மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழச் செய்வேன். என் மகளே, உனக்கு திடீர் திருப்பங்களும் திடீர் மாற்றங்களும் காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும் பார்க்க இந்த சாயி ஆசைப்பட்டு விட்டேன். மிகப்பெரிய பலனை அடையப் போகிறாய். இது மாற்றம் இல்லாத உண்மை, நிதர்சனமான உண்மை தங்கமே. எந்த வினையும் என் பிள்ளையை அணுகாது. உன் சாயின் துணை உனக்கு எப்போதும் இருக்கிறது என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் எந்த வினையும் உன்னை அணுகாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை வெறுப்பவருக்காக மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய். உன்னை விரும்புவதற்கு 1000 பேர் இருக்கிறார்கள். வெறுப்பவரின் வட்டத்தை விட்டு விட்டு வெளியே வந்து பார். உன்னை நேசிப்பவர்கள் எத்தனை பேர் என்று உனக்கு புரியும் தங்கமே. உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கிவிடும். முதலில் நம்பிக்கை வச்சுக்கோ, அதுவே உன்னை வழி நடத்தும். எதற்கும் கலங்கக்கூடாது தங்கமே. இந்த சமயத்தில் சொல்கிறேன் கேள், ஒருவரை கூட எதிர்பார்த்து நின்று விடாது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்று நம்பி நிமிர்ந்து நட. வாழ்நாள் முழுவதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடுவாய். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களோடு இது இருந்திருக்குமோ? இல்லையே. அதுபோல் பிரச்சனை வந்தால் சமாளிக்கும் திறமை இருக்கும் என்று துணிந்து செல். நீ பணிந்து போவதெல்லாம் கோழை இல்லை.
உன் மதிப்பை நீதான் கூட்டிக் கொள்ளணும், குறைத்து கொள்ளாதே தங்கமே. உனக்கு நிறைய திறமைகள் இருக்கிறது. தயவு செய்து உன்னை பற்றி யாருக்கும் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்காதே. யாருடைய அங்கீகாரத்தையும் பெற வேண்டும் என்றோ எவரையும் திருப்திப்படுத்தி வாழ வேண்டும் என்றோ நீ இங்கு பிறக்கவில்லை, நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் கடவுளின் திருப்தி கொண்டு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீ வாழ்வதாக இருந்தால் எதற்கும் எவர்க்கும் எங்கும் நீ அஞ்சி நடுங்க தேவையில்லை. கசங்களும் அனுபவமும் உன்னை சூழும் போதுதான் வாழ்க்கை உனக்கு நல்ல பாடத்தை காட்டும், பாதையையும் தெளிவாக காட்டும். நீ உனது வாழ்க்கையை வாழ்ந்துவிடு, உனது மகிழ்ச்சியை நீ உருவாக்கிவிடு. உன் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உன்னை விட புத்திசாலி வேறு யாரும் இல்லை தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை தூக்கிவிட இந்த சாயி இருக்கிறேன் என்று. கவலையே படாதே தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன். வருமானம் இல்லாத வாழ்க்கையை விட தன்மானம் இல்லாத வாழ்க்கையே அவமானம். உனக்கென தன்மானம் எப்போதும் இருக்கணும். அது மற்றவர்கள் திமிரென்று சொல்வார்கள், அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாதே. வறுமை உன்னை வாட்டினாலும் தன்மானத்தோடு வாழ பழகிக்கோ. அது உனக்கான மரியாதையை தேடித்தரும். உன் மீது குப்பைகள் விழுவதை கடலால் கூட தடுக்க முடியாது. ஆனால் அவைகளை தன் அலையின் சக்தியை கொண்டு தூக்கி தூர வீசி கரையில் வீச முடியும். அதுபோல்தான் உன் மீது விழுகின்ற இழி சொல்லானதோ பழி சொல்லானதோ உன்னால் தடுக்க முடியாது. ஆனால் அவைகளை அலட்சியப்படுத்துவதன் மூலம் தூக்கி தூர வீச முடியும். எந்த ஒரு மனுஷனும் தனக்கு பிடித்த ஒருவரிடமாவது மனம் விட்டு பேசாதவரை அவனது கவலைகளுக்கும் கசங்களுக்கும் எந்த காலத்தில் முடிவு வராது. பிடிவாதம் அதிகமாகினால் உன்னை சேர்ந்தவர்களை விட்டு தொடர்ச்சியாக பிரிந்து விட வேண்டியதுதான். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத இடத்தில் சிரித்தாலும் ஒன்றுதான், அழுதாலும் ஒன்றுதான். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இன்பமாக இருக்கும். ஓம் சாய்ராம்.